நாம் வாழக்கூடிய சமூகம், நம்மளுடைய சமூக வாழ்க்கை பாவங்கள் இல்லாத, கரைகள் இல்லாத, எந்த விதமான குழப்பங்களும் இல்லாத ஒரு சமூக வாழ்க்கையை நம்ம எல்லாரும் சேர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய ஒரு முக்கியமான கட்டளை. அதாவது நம்முடைய ஊரிலே, நம்முடைய தெருவிலே வெட்கக்கேடான எந்த ஒரு சம்பவமும் நடக்கக்கூடாது. கேட்டாலே முகத்தை சுளிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு அனாச்சாரமான, ஒரு பாவமான சம்பவம் எந்த ஒன்றும் முஸ்லிம் சமூகத்தில் நடக்கக்கூடாது. முஸ்லிம் சமூகத்தை, முஸ்லிம்கள் வாழக்கூடிய அந்த பகுதியை, அந்த தெருவை, அந்த மஹல்லாவை, அந்த ஊரை தூய்மையாக்கி வைக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. அதாவது விபச்சாரம் போன்ற கடுமையான பாவங்கள், அந்த பாவங்களுக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்கக்கூடாது. இதற்காக மார்க்கம் நமக்கு ஏராளமான கட்டளைகளை பிறப்பிக்கின்றன. இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, அப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க என்று எது எதெல்லாம் விபச்சாரம் என்ற அந்த குற்றத்திற்கு வழிவகுக்குமோ, அதற்கு பாதைகளை திறந்து விடுமோ, அந்த எல்லா பாதைகளையும் மார்க்கம் அடைத்து விடுகின்றது. எந்தெந்த பாதைகளின் வழியாக குற்றங்கள் சமூகத்தில் ஊடுருவுவதற்கு வாய்ப்பிருக்கின்றதோ அந்த எல்லா பாதைகளையும் அடைக்கின்றது. அதுல ரொம்ப முக்கியமான பாதை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த விபச்சாரம் என்பது எங்கிருந்து துவங்குகின்றது என்றால் கண்களிலிருந்து துவங்குகின்றது. இந்த கண்களுக்கு நாம் கடிவாளம் இடவிட்டால், அதை சரியாக பயன்படுத்த தெரியாவிட்டால் இந்த கண்கள் எங்கெங்கோ திரிந்து கடைசியில மனுஷனை எங்க கொண்டு போய் தள்ளிடும்? விபச்சாரம் என்ற அந்த கொடூரமான பாவத்துல கொண்டு போய் தள்ளிவிடும் என்பதன் காரணமாக மார்க்கம் விபச்சாரம் செய்யாதீர்கள் என்று மட்டும் சொல்லவில்லை. அந்த விபச்சாரத்திற்கு எதுவெல்லாம் வழியாக இருக்குமோ, வாசலாக இருக்குமோ, பாதையை ஏற்படுத்தி தருமோ, அந்த பாதைகளை விட்டும் கூட மார்க்கம் நமக்கு தடுக்கின்றது. அதுலதான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்வான், குல்லில் முஃமினீன், நீங்கள் மூமினான ஆண்களுக்கு சொல்லுங்கள், யகுல்லூ மின் அப்சாரிஹிம், பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளும்படி. ஸாலிக அஸ்கா லஹும் குல்லில் முஃமினீன் யகுல்லூ மின் அப்சாரிஹிம் வ யஹ்ஃபஸூ ஃபுரூஜஹும். மூமினான ஆண்களுக்கு சொல்லுங்கள், பார்வைகளை தாழ்த்திக் கொள்ள வேண்டும், மானங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் தூய்மையான வாழ்க்கை.
இப்ப மானத்தை பாதுகாத்து வாழக்கூடிய வாழ்க்கை தூய்மையான வாழ்க்கை. அதனுடைய அடிப்படை என்ன? கண்களை தாழ்த்திக் கொள்ளுங்கள், பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் மூமினான ஆண்களுக்கு சொன்னான். அதே மாதிரி அல்லாஹ் அடுத்து சொன்னான், குல்லில் மூமினாத்தி, மூமினான பெண்களுக்கு சொல்லுங்கள், யகுதுல்ன மின் அப்சாரிஹின்ன, பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளும்படி, வயஹ்ஃபதுன ஃபுரூஜுஹுன்ன, மானங்களை காப்பாற்றும்படி, மானங்களை காக்கும்படி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தனித்தனியாக சொன்னான். அன்பு சகோதரர்களே, குர்ஆன்ல அல்லாஹ் ஏராளமான கட்டளைகளை சொல்கின்றான். தொழுகையை பற்றி சொல்லியிருக்கின்றான், நோன்பை பற்றி சொல்லியிருக்கின்றான். ஆனால் சொல்லும் இடமெல்லாம் ஆண்களுக்குத்தான் சொல்லியிருக்கின்றான். ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக அப்படி கிடையாது. தொழுகை ஆண்களுக்கான கட்டளை, அதுதான் பெண்களுக்கான கட்டளை. ஒது ஆண்களுக்கான கட்டளை, அதுதான் பெண்களுக்கான கட்டளை. ஹஜ்ஜி அது ஆண்களுக்கான கட்டளை, அதுதான் பெண்களுக்கான கட்டளை. ஒரே கட்டளை தான் அல்லாஹ் பிறப்பித்துள்ளான், தனித்தனியாக சொல்லவில்லை. ஆனால் பார்வையை தாக்குதல் என்ற இந்த இடம் வரும் பொழுது அல்லாஹ் தனித்தனியாக ஆண்களுக்கும் தனியாக சொல்றான். ஆண்களே, உங்கள் பார்வைகளை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய பார்வைகளுக்கு நீங்கள் சுதந்திரம் தராதீர்கள். எதையும் பார்க்கலாம், எப்படியும் பார்க்கலாம் என்ற அந்த மனநிலையில் உங்களுடைய உங்களுடைய நிலையை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். ஆண்களுக்கு சொன்னால் அதே மாதிரி பெண்களுக்கும் சொன்னான், பெண்களே நீங்களும் உங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு பரிசுத்தமான வாழ்க்கையை தேடித்தரும் என்று அல்லாஹ் பெண்களுக்கும் தனியாக சொன்னான். இப்படி தனித்தனியாக சொன்னதனுடைய காரணம் என்ன என்றால் முக்கியத்துவத்தை விளங்குவதற்காக. யாரும் இப்படி நினைத்துவிடக் கூடாது, ஆண்களுக்கான கட்டளை தானே என்று அவர்களும், பெண்களுக்கான கட்டளை தானே என்று இவர்களும் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் தனித்தனியாக கட்டளை பிறப்பிக்கின்றான் என்று உலமாக்கள் விளக்கம் சொல்வார்கள். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டளை. இன்றைய காலத்தில் அதிகம் பேசப்பட வேண்டிய ஒரு கட்டளை. இன்னைக்கு அதை பேசுறதே விட்டுட்டோம். பார்வையை தாழ்த்திக் கொள்ள வேண்டும், பார்க்கத்தகாத காட்சியை பார்க்க கூடாது என்று குறைஞ்சபட்சம் ஜும்மாவுடைய மேடைகளிலாவது நாம் பேசுவோம். அந்த பேசுவதை கூட விட்டுவிட்டோம். அந்த அளவிற்கு இது பரவலாகி போய்விட்ட மிக சாதாரணமாக கருதப்படக்கூடிய ஒரு பாவங்களில் ஒன்று. எத்தனையோ பாவங்கள் மிக சாதாரணமாக கண்டும் காணாமல் சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றன. அதுல ஒண்ணு இந்த பார்வையை பாதுகாத்தல் அப்படிங்கிற ஒரு கட்டளை. அதனால் ஏற்படக்கூடிய பாவம், இதை கண்டும் காணாமல் இன்று நாம் கடந்து கொண்டிருக்கின்றோம். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இது அல்லாஹ்வுடைய ரொம்ப முக்கியமான கட்டளை. ஏனென்றால் இந்த கண்கள் இருக்கின்றதே, இந்த கண்கள் கரீமத்தை, ரொம்ப வெகுமதியான உறுப்புகள் என்று இந்த கண்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் சொல்வாங்க. நம்முடைய உடல் உறுப்புகள்ல எத்தனை உறுப்புகள் உள்ளன, ரொம்ப வெகுமதியான பொருள் இந்த ரெண்டு கண்ணு. ரெண்டு கண்கள் இல்லாதவர்களிடத்தில் கேட்க வேண்டும் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி ஒரு சிரமத்தில் கழிகின்றது என்று. அந்த கண்களை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அந்த கண்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லாவிட்டால் அதே கண்கள் ஒரு மனிதனை அதல பாதாளத்தில் கொண்டு தள்ளிவிடும், பெரிய பெரிய பாவத்தை செய்ய வைத்துவிடும். அதனால் தான் சொல்வார்கள், இந்த கண்கள் இருக்கின்றதே பரீது ஜினா, விபச்சாரத்துடைய அஸ்திவாரம், விபச்சாரத்துடைய தூதர். முதல்ல விபச்சாரம் எங்கிருந்து பிறக்கின்றது? இந்த கண்களிலிருந்து பிறக்கின்றது. அதுதான் அரபு கவிஞர்கள் சொல்வார்கள், குல்லுல் ஹவாதிஸ் மப்தவுஹா மினன் நظர், எல்லா பாவத்துடைய அஸ்திவாரங்கிறது இந்த பார்வையில் இருந்தா வருகின்றது. வ முஅதமுன் நாரி மின் முஸ்தஸ்கிரி ஷரர், எப்படி ஒரு பெரிய நெருப்பு ஒரு சின்ன நெருப்பு பொறியில தான் தோங்குகின்றது. ஒரு சின்ன நெருப்பு பொறி தான் பெரிய நெருப்பாக மாறுகின்றது. அந்த மாதிரி சின்ன பார்வை தான் ஒரு பெரிய பாவத்தின் கொண்டு போய் சேர்கின்றது. கம் நவரத்தின் ஃபதகத் ஃபீ கல்பி சாஹிபிஹா, எத்தனை பாவை பார்வைகள் அம்புகளை விட வேகமாக கீறி உள்ளத்தை கிழித்துச் செல்கின்றன. வல் முராத் வல் மர்உ மா தாமதா ஐனின் யுகல்லிபுஹா, ஒரு மனிதன் எதுவரை பார்க்கத்தகாத காட்சிகளை எல்லாம் சுதந்திரமாக பார்க்கக்கூடியவனாக இருப்பானோ, மௌகூஃபுன் அலல் கத்தர், அவன் ஆபத்தின் மீது இருக்கின்றான். எந்த நேரத்தில் விபச்சாரத்துக்கு போவான்னு சொல்ல முடியாது. பார்வைகளுக்கு சுதந்திரம் வழங்கியவன், கட்டுப்பாடு போடாதவன் எந்த நேரத்தில் தப்பான பாதைக்கு போவான் என்று சொல்ல இயலாது. யசுர்ரு முகுலத்தஹு மா மர்ர மஹஜத்தஹு, கண்களுக்கு இன்பம் தரக்கூடிய இந்த பாவம் ஆத்மாவை பாதிக்கின்றது. நமக்குள்ள ஒரு ஆன்மா இருக்கின்றது அல்லவா, அந்த ஆன்மா இந்த பாவத்தின் காரணமாக பாதிப்பை தழுவுகின்றது. லா மர்ஹபம் பிசுரூரின் ஆதபில் லரர், தீங்கை தரக்கூடிய சந்தோஷத்தால் என்ன லாபம்? சந்தோஷம் என்பது லாபத்தை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். தீங்கை தரக்கூடிய சந்தோஷத்தின் காரணமாக என்ன லாபம் இருக்கின்றது? எனவே இந்த கண்கள் இதுதான் பாவத்துடைய அஸ்திவாரம் என்று அந்த அரபு கவிஞர் படிப்பார். இன்னொரு இடத்துல சொல்வார்கள், அலம் தர அன்னல் கல்பலில் கல்வி ராயிதுன் அன்னல் ஐனலில் ஐனில் கல்வி ராயிதுன். இந்த கண்கள் இருக்கின்றதே இதுதான் மனசுக்கு தூதர். நம்ம மனசு இருக்கின்றது அல்லவா, அந்த மனதிற்கான தூதர் என்பது இந்த கண்கள் தான். ஃபமா தாலஃபுல் ஐனானி ஃபல் கல்பு ஆலிஃபுன், ஏதாவது ஒரு விஷயத்தை ஆசையோடு பார்த்தால் மனசுலே ஆசை வந்துடும், ஆசையோடு பார்த்தால் மனதிலும் ஆசை வந்துவிடும். எனவே இந்த கண்களுக்கும் மனதுக்கும் தொடர்பு இருக்கின்றது. மனதை ஒரு விஷயத்துல நாம் ஒட்ட வைக்கின்றோம் என்றால் முதல்ல கண்களை ஒட்ட வைக்கின்றோம். எனவே கண்களை எங்கே ஒட்ட வைக்கின்றீர்கள் என்று நீங்கள் நிதானித்துக் கொள்ளுங்கள், பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அந்த அரபு கவிஞர் சொல்வார். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களை வழிநடத்தினார்கள், அவர்களை தர்பியத் செய்தார்கள். இந்த விஷயத்திலும் நபி அவர்கள் கொஞ்சம் கூட விட்டுக் கொடுக்கல. ஹதரத் ஜரீர் இப்னு அப்துல்லா பஜலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டேன், யா ரசூலல்லாஹ், திடீர்னு பார்க்கத்தகாத ஒரு காட்சியை நான் பார்த்துறேன், அப்ப நான் என்ன செய்வது, எப்படி நடந்து கொள்வது? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே கண்களை அகற்றி விடுங்கள், எதை பார்க்க கூடாதோ பார்த்து விட்டீர்களா, உடனே உங்களுடைய பார்வைகளை அகற்றி விடுங்கள் என்று அந்த சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவிட்டாங்க. அதே மாதிரி ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, லா துத்பிஉ நظரத அன் நظரா, லா துத்பிஉ நظரத அன் நظரா, பார்க்கத்தகாத காட்சியை யதார்த்தமாக பார்த்து விட்டால் மீண்டும் அதை பார்க்காதே. ஃபஇன்ன லக்கல் ஊலா வலைஸத் லக்கல் ஆகிரா. முத பத தடவை பார்த்தது கூட தப்பு தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் இரண்டாவது முறையாக நீ பார்க்கிறாதே பார்க்கிறாய் அல்லவா, அது தவறானது, அது ஒப்புக்கொள்ள முடியாது. எனவே பார்க்கத்தகாத ஒன்று கண் கண்களிலே தெரிந்து விட்டால் உடனடியாக உங்களுடைய பார்வையை திருப்பி விடுங்கள் என்று ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவிடுவாங்க. அன்பு சகோதரர்களே, நபியுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த மக்கள் எவ்வளவு பரிசுத்தமாக இருந்தாங்க. அந்த அந்த மஹல்லா, அந்த ஊர், நபி அவர்கள் உருவாக்கிய அந்த தெரு, அந்த சமூகம் எவ்வளவு பரிசுத்தமாக இருந்தது என்று சொன்னால், ஒரு சம்பவம் எழுதுகின்றார்கள். ஹதரத் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்க கண் தெரியாத சஹாபி. அவங்க நபி அவர்களிடத்துல வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் இருக்கிறாங்க. நபியுடைய ரெண்டு மனைவியர்கள் நபியிடத்தில் இருக்கும் பொழுது கண் தெரியாத அந்த சஹாபி நபியிடத்தில் வருகின்றார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு மனைவிமார்களுக்கு சொன்னாங்க, நீங்க உள்ளே சென்று விடுங்கள், ஏன்னா அவர் வராரு, நீங்க உள்ள போங்க என்று அந்த ரெண்டு மனைவியர்களையும் பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ அந்த ரெண்டு மனைவியர்களையும் யதார்த்தமா கேட்கிறாங்க, யார ரசூலுல்லாஹ் இங்க உள்ள போக சொல்றீங்க, அவர் கண் தெரியாதவர் தானே.
அவர் கண் தெரியாதவர் தானே, அவர் எங்களை பார்க்கவா போகின்றார், நாங்கள் இங்கே இருந்தால் என்ன என்பது போல அவங்க கேள்வி கேட்கிறாங்க. அப்ப நபி அவர்கள் சொன்னார்கள், அப்ப அம் ஆயாவானி அப்ப அம்யாவானி அந்துமா அலஸ்துமா துபுசுரானிஹி, நீங்கள் என்ன குருடா? அவர் கண் குருடு, அவரால் உங்களை பார்க்க முடியாது, ஆனால் நீங்கள் அவர்களை பார்க்கிறீர்கள் அல்லவா, உள்ளே செல்லுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிகளை உள்ளே அனுப்புகின்றார்கள். இந்த மாதிரி வாழ்க்கை முறைதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறை, நபி தோழர்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களுடைய மனைவியர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்கள் உருவாக்கிய சமூகம் அப்படித்தான் இருந்தது. அந்த சமூகத்திற்கும் நாம் வாழக்கூடிய இந்த சமூகத்திற்கும் மத்தியில கொஞ்சம் கம்பேர் பண்ணோம் அப்படின்னு சொன்னா நம்ம எவ்வளவு கீழே இருக்கிறோம், எவ்வளவு தரம் தாழ்ந்து இருக்கின்றோம். கண் தெரியாத ஒரு சஹாபி வரும் பொழுது உள்ளே செல்லுங்கள் என்று சொல்கின்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, இன்னொரு ஹதீஸ்ல சொல்வார்கள், அந்நதரத்து சஹ்முன் மின் சிஹாமி இப்லீஸ், இந்த பார்வை இப்லீசுடைய அம்புகளில் ஒன்று. மன் தரக்கஹா மின் மகாஃபதி, எனது பயத்தான ஒருத்தர் விட்டு விட்டார், என் மீது உள்ள பயத்தின் காரணமாக ஒருத்தர் தப்பான பாதை பார்ப்பதை விட்டு விட்டார் என்றால், ஹதீஸ்ல வருகின்றது, அப்தல்துஹு ஈமானன் யஜிது ஹலாவத்தஹு ஃபீ கல்பிஹி, அவருடைய உள்ளத்துல ஈமானுடைய சுவையை அல்லாஹ் சுவைக்க செய்வான். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, சிலதை சுவைச்சாதான் அதனுடைய சுவை தெரியும். தேனுடைய சுவையை பத்தி ஒரு மணி நேரம் பயான் செஞ்சாலும் யாரும் சொல்லி முடிக்க முடியாது. தேன் அதை சுவைச்சாதான் அதனுடைய இன்பத்தை அடைய முடியும். அந்த மாதிரி ஈமானுக்கும் ஒரு இன்பம் இருக்கின்றது, ஈமானுக்கும் ஒரு சுவை இருக்கின்றது. அதை சொல்லி காட்ட முடியாது, அதை அனுபவிச்சு பார்க்கணும். அந்த அனுபவம் யாருக்கு கிடைக்கும் என்றால், அந்த சுவையை யாரால் அடைந்து கொள்ள முடியும் என்றால், எனது பயத்தின் காரணமாக எவர் தப்பான ஒரு பார்வை பார்ப்பதை விட்டு தவிர்ந்து கொள்வாரோ அவருக்கு கிடைக்கும் என்றார்கள். அதே மாதிரி பல பேர் இன்னைக்கு சொல்லுவோம், எனக்கு தொழுகையில ஒரு இன்பமே கிடைக்க மாட்டேங்குது, வணக்கத்துல ஒரு ஒரு லயிப்பே ஏற்பட மாட்டேங்குது என்று சாதாரணமாக சொல்லக்கூடிய மக்களை பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கும் எதை காரணம் சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இந்த பார்வை தான் சொன்னாங்க. எவர் ஒருவர் மாமின் முஸ்லிமின் யன்துரு இலா மஹாசின் இம்ராத்தி, ஒரு அழகான பெண்ணை பார்த்தார், யதார்த்தமாக பார்வைப்பட்டு விட்டது, உடனே சும்மா யகுந்து பஸரஹு, தன்னுடைய பார்வையை தாழ்த்தி கொண்டார். பார்க்க கூடாது என்ற அந்த எண்ணம் வந்தது, அல்லாஹ் இதை தடுத்திருக்கின்றான் என்ற சிந்தனை பிறந்தது, தன் பார்வைகளை தாழ்த்தி கொண்டார் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா அவருடைய உள்ளத்துல வணக்கத்துடைய சுவையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அந்த வணக்கத்திற்கென்று இருக்கக்கூடிய சுவை அதை வணக்கசாலிகளிடத்தில் கேட்க வேண்டும், நல்லோர்களிடத்தில் கேட்க வேண்டும். அந்த சுவை அவர் அடைந்து கொள்வார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வையை தாழ்த்திக் கொள்வதன் காரணமாக ஏற்படக்கூடிய சிறப்புகளை சொன்னார்கள். அல்லாமா இப்னு கைய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த பார்வையை பேண்டதுனால என்னென்ன பாக்கியங்கள் கிடைக்கும், என்னென்ன லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல்ல சொல்கின்றார்கள், இது அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய தீனை பாதுகாக்கிறது. நீ அல்லாஹ்வுக்கு அடிபணிந்தால் உலகம் மறு உலகத்துடைய எல்லா வகையான வெற்றியும் அதுலதான் இருக்கின்றது. அப்ப உலகம் மறு உலகத்திலே வெற்றி கிடைக்கும். இரண்டாவது சொன்னார்கள், ஷைத்தானுடைய தீங்கை விட்டு மனசை பாதுகாத்துக்கலாம். மூன்றாவது, அல்லாஹ்வோடு ஒரு பிரியம் ஏற்படும், அதனால மன ஓர்மை ஏற்படும். நாலாவது, உள்ளத்தில் பிரகாசம் ஏற்படும், உள்ளத்தில் இருளை விட்டு உள்ளத்திலிருந்து இருள் நீங்கிவிடும். ஐந்தாவது, இந்த பார்வையை பேணி பாதுகாத்து பாதுகாப்பதன் காரணமாக அல்லாஹு தாலா ஒரு மூமினுக்கு எது சத்தியம் எது அசத்தியம் என்பதை பிரித்து பார்க்கக்கூடிய அறிவை தருவான். பல நேரத்துல நம்ம என்ன முடிவு எடுக்கணும்னு தெரியாது, எது சத்தியம் எது அசத்தியம் என்ற ஒரு விதமான குழப்பத்தில் மனிதன் சிக்கிக் கொள்வான். ஆனால் இந்த அமலை செய்தவர், அதாவது பார்வையை பேணியவர், அவருக்கு அல்லாஹு தாலா எது சத்தியம் எது அசத்தியம் என்பதை பிரித்து பார்க்கக்கூடிய அறிவை தருவான் என்று இந்த மாதிரி விளக்கங்களை ஈமானுடைய உறுதி ஏற்படும், அவருக்குள்ளே ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும், ஈமானுடைய சுவை ஏற்படும், அந்த மாதிரி வாழ்க்கையில தக்வா வந்துவிடும் என்று எட்டு வகையான லாபங்கள் எதன் காரணமாக? இந்த பார்வைகளை பேணி பாதுகாப்பதன் காரணமாக. அந்த மாதிரி பார்வைகளை சுதந்திரம் தந்துவிட்டால், எதையும் பார்க்கலாம் என்ற சுதந்திரம் கொடுத்து விட்டால் என்னவெல்லாம் ஏற்படும்? ஒண்ணு, அவன் விபச்சாரத்தில் சிக்கிக் கொள்வான். இரண்டாவது, ஏதாவது பாவத்தில் அவன் ஈடுபட்டுக் கொண்டே இருப்பான். மூன்றாவது, அவனுடைய வாழ்க்கையில குழப்பங்கள் வரும். நான்காவது, மனசுல விதமான ஒரு தடுமாற்றம், ஒரு விதமான மன நிம்மதியின்மை ஏற்படும். ஐந்தாவது, நல்லமல் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்காது. ஆறாவது, மனன சக்தி குறைந்துவிடும். யார் இந்த மாதிரி பாவங்கள் ஈடுபடுகின்றாரோ மனன சக்தி குறைந்துவிடும். ஏழாவது, பரக்கத்தில்லாத வாழ்க்கை ஏற்படும். எட்டாவது, அவர் இழிவடைவார். ஒன்பதாவது, முகத்திலிருந்து பிரகாசம் போயிடும். முகத்திலிருந்து பிரகாசம் போயிடும். ஒரு வகையான நகூசத், ஒரு வகையான மூதேவித்தனம் அவருடைய வாழ்க்கையில் குடியிருந்து விடும் என்று பார்வையை பேணி பாதுகாப்பதன் காரணமாக என்னென்ன லாபங்கள், அதை பேணி பார்க்க தவறியதன் காரணமாக என்னென்ன நஷ்டங்கள் என்பதை உலமாக்கள் எடுத்து எழுதியிருக்கின்றார்கள். அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த தப்பான பார்வை பார்க்கிறதுங்கிறது ஒரு ஆடையற்ற நிலையில் பார்ப்பது மட்டும்தான் என்பதல்ல, அலங்கோலமான நிலையில் பார்ப்பதுதான் என்பதல்ல, பொதுவாகவே ஆடை உடுத்திருக்கக்கூடிய பெண்ணையும் கூட தப்பான பார்வையில் பார்த்தால் அதுவும் இந்த பாவத்தில் கட்டுப்படும். ஆனால் சர்வ சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். ரோட்டிலே நடந்து போகும் பொழுது ஒரு போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கின்றது. அதிலே பெண்களுடைய பெண்களுடைய காட்சிகள் போடப்பட்டிருக்கின்றன. அந்த மாதிரி பல வகையான பேக்கிங், நாம் வாங்கக்கூடிய பொருட்கள், சாக்லேட் முதல் எத்தனையோ பல வகையான பேக்கிங்களில் ஈர்ப்புக்காக வேண்டி, அதை மக்கள் வாங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அதிலே பெண்களுடைய போட்டாக்கள், அந்த மாதிரி சில செய்தித்தாள்களை எடுத்துக்கொண்டால் அதிலே படங்கள் என்று பல நேரங்களில் இதெல்லாம் தப்பு கிடையாது என்று பார்க்கக்கூடிய நினைக்கக்கூடிய அளவிற்கு அதிலே பெண்களுடைய படங்கள் வருகின்றன. ஆனால் அவைகளெல்லாம் தவறானது. பல நேரங்களில் இஸ்லாமிய சேனல்கள், இஸ்லாமிய புரோகிராம்களை நடத்தக்கூடிய, நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய சேனல்கள், அதிலே பெண்கள் பர்தா இல்லாமல் வருகின்றார்கள். அதெல்லாம் பார்க்கலாம், இஸ்லாமிய நிகழ்ச்சி தானே என்று நமக்கு நாமே சமாதானம் செய்து கொள்கின்றோம். ஆனால் அதுவும் கூட தவறானது. அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, இப்படி நிறைய விஷயங்கள் சமூகத்தில் பெரிய பெரிய பாவத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கின்றன. எனவே சின்ன விஷயத்தை தடுத்தாதான் பெரிய விஷயத்தை தடுக்க முடியும். இன்னைக்கு பிப்ரவரி பதினாலு என்பதாக சொல்கின்றார்கள். அது காதலர் தினம் என்பதாக ஒரு பெயர் வைத்துக் கொண்டு தகாத உறவுகள், உறவுகளை ஊக்குவிக்கக்கூடிய அம்சங்கள் எல்லாம் சமூகத்தில் சாதாரணமாக பரவ விடப்படுகின்றன. அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, அதற்கும் நம் சமூகத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. நம் சமூகத்திற்கு சொல்லித்தரப்பட்டிருக்கக்கூடிய நாகரிகம் என்பது இந்த பரிசுத்தமான நாகரிகம் தான். அந்த அநாகரிகத்தின் பக்கம் நம்முடைய ஆண்கள் பெண்கள் யாரும் சென்றுவிடக் கூடாது. சாதாரணமாக பாய் ஃப்ரெண்டு, கேர்ள் ஃப்ரெண்டு என்று சாதாரணமாக சொல்லக்கூடிய அளவிற்கு கலாச்சாரங்கள் சீரழிந்து கொண்டு வருகின்றன. ரொம்ப கவலையாக இருக்கின்றது. பல நேரங்களில் இஸ்லாமிய பெண்களை சீரழிக்க வேண்டும் என்று ஒரு திட்டம் போட்டே காதல் வலையில் அவர்களை விழ வைத்து அவர்களோடு ஆசை வார்த்தைகள் பேசி அவர்களை வீட்டை விட்டு வெளியேறச் செய்து கடைசியாக அவர்களுடைய கற்பையும் சீரழித்து நடுவில் நடு ரோட்டிலே விட்டு விட்டு சென்று விடுகின்றார்கள். வீட்டிற்கும் செல்ல முடியவில்லை, எங்கேயும் அவர்களுக்கு ஆதரவில்லை. இப்படி பல பெண்களுடைய வாழ்க்கை நிகழ்வுகளை நாம் கேள்விப்படுகின்றோம். எனவே அன்பு சகோதரர்களே, பெரியவர்களே, குர்ஆன் சொல்லக்கூடிய, ஹதீஸ் சொல்லக்கூடிய பார்வைகளை பாதுகாத்தல் என்ற இந்த ஒரு சின்ன விஷயத்தை பேணி பாதுகாக்காததன் விளைவு பெரிய பெரிய பாவங்கள் சமூகத்தில் பரவலாக மிக சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு காட்சிகள் நமக்கு முன்னே வந்து கொண்டிருக்கின்றன. அல்லாஹ் தஆலா அந்த மாதிரி மோசமான சூழல்களை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. ரமலானுக்கு தயாராக வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம்.
ரமலானுக்கு தயாராகுவதற்கு முன்பதாக எது எதுவெல்லாம் பாவங்கள் இருக்கின்றன, அந்த பாவங்களிலிருந்து நாம் சுத்தமாகினால் ரமலானை அடையும் பொழுது நன்மைகள் செய்ய வேண்டும், வணக்கங்கள் புரிய வேண்டும் என்ற ஆர்வம் வரும். எனவே ரமலானுக்கு முன்பதாக இந்த மாதிரி பாவங்களை எல்லாம் விட்டு தவிர்ந்திருந்து தௌபா செய்து அதை நாம் தயாராகி கொண்டால் இன்ஷா அல்லாஹ் ரமலான் நமக்கு சுபிட்சமான ரமலானாக, நம்மை மாற்றக்கூடிய ரமலானாக, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய வசந்தத்தை தரக்கூடிய ரமலானாக மாறிவிடும். வல்ல அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட நன்மக்களில் நம் எல்லோரையும் அல்லாஹ் சேர்த்தருள்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடி இல்லாமல் சுகத்தோடு இன்பத்தோடு வாழ்ந்து அல்லாஹுவை நின்று வழிபட்டு வாழக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.